Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நாலு மணி பலகாரம் தாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைல் நெல்லூர் Bonda தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் குயிக்காக. நம்மகிட்ட தோசை மாவு, இட்லி மாவு எதுனா இருந்தால் அதில் உங்களுக்கு தேவையான ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான ஒரு காரசாரமான சட்னி அரைச்சிக்கலாங்க. நான் வந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகாவை சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டேங்க. அதை போட்டுக்கலாம். தேவையான இந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துக்கலாம். பெரு பெருசாக இருந்தால் நாலு எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. இது பெருசாக தான் இருக்குது, இன்றைக்கி நாலு எடுத்துக்கிறேன். நாலு தான் கரெக்டாக. புளி கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப காரசாரமாக இருக்கும் புளிப்பு. அதே மாதிரி நான் வந்து ஒரு ஒரு துண்டு வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான உப்பு மொதல் ஒரு ஓட்டு விட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். இப்போ நான் இதில் சட்னி அரைச்சின்னு வந்துட்டேங்க. இப்போ நம்ம இந்த டிஷ்ஷில் போட்டுக்கலாம். நான் தாளிப்பு கரண்டி வச்சிட்டேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். நம்ம ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுப்போம். ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டுப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை பொரிட்டாங்க. தாளிச்சி அதில் கொட்டிக்கலாம் சட்னியில். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு போண்டாக்கு வேணா Bonda செய்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாங்க. சட்னி எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாங்க. இப்போ நான் தோசை மாவு தாங்க எடுத்திருக்கேன். நான் தோசை கரைச்ச மாவு தாங்க எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். திக்காக எடுத்து வச்சுருங்க. அந்த மாதிரி இந்த நெல்லூர் Bonda, ஆந்திரா போண்டாலாம் பண்ணால் தோசை மாவு, இட்லி மாவு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சிட்டேங்க ஒரு மூணு ஹவர் முன்னாடியே. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா இருத்து வச்சுருங்க.
பொடிசாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பற்ற வச்சாச்சு. எண்ணெய் கடாயும் சைடில் வச்சாச்சுங்க. சைட் பை சைடு செஞ்சுட்டே இருக்கலாம். இப்போ கொத்தமல்லி நல்லா ஒரு பொடி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு ஒரு பொடி எடுத்துக்கங்க. ஒரு நாலு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து இதில் உப்பு போட்டு தாங்க அரைச்சி கலந்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஹவர் நாலு ஹவர் முன்னாடியே இதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேங்க, அரைச்சி வச்சிட்டேன். இதுக்கு வந்து போண்டாக்கெல்லாம் ஜாஸ்தி புளிப்பு தேவையில்லைங்க. ஒரு மூணு ஹவர் நாலு ஹவரில் அரைச்சி வச்சு நம்ம Bonda போட ஆரம்பிச்சிடலாம். சரிங்க, இதெல்லாம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்துக்கலாங்க. இது ஆந்திரா ஸ்டைல், நெல்லூரில் ரொம்ப ஃபேமஸுங்க நெல்லூர் Bonda இது. அதே மாதிரி கடலைப்பருப்பு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிடலாங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும், போட்டுக்கலாங்க. இது குட்டி குட்டியாக தாங்க போடணும். நம்ம எப்படி பால் பணியாரெல்லாம் செய்கிறோம் அந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், திருப்பிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்லோ பண்ணிடலாம். அதுக்கப்புறம் திரும்பி ஹையில் வச்சுட்டு பாருங்கள், திரும்பி நான் போட்டுடுறேன். அவ்வளோதாங்க, இந்த மாதிரி போட்டு எடுக்க வேண்டியதுதான். நான் எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான், அவ்வளோதாங்க லாஸ்ட் பேட்ச்சு. சுட சுட செஞ்சுக்கிட்டே இருந்தால் பசங்க சாப்பிட்டுனே இருந்துட்டானுங்க. நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
சூப்பரான நம்ம ஆந்திரா ஸ்டைல் நெல்லூர் Bonda செஞ்சு முடிச்சிட்டோங்க. ரொம்பவே ஈஸியாக, ரொம்பவே சிம்பிளாக, ரொம்பவே Tasty யாக இருக்கும், ருசியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி மாவு, தோசை மாவு எதுனா இருந்தால் திக்காக மாவு எடுத்து அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப குயிக்காக செஞ்சலாம். இதுக்கு தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெங்காய கார சட்னி வச்சுருக்கேன். ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இது வந்து மேலே பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், சவுண்டு வரும் உங்களுக்கு. மேலே நல்லா முறுமுறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா மேலே மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.